காட்டுவாசிகள் இருக்க அந்த தீவுல பாத்தீங்கன்னா குற்றவாளிகள் எல்லாத்தையுமே கவர்மெண்ட் கப்பல்ல கொண்டு வந்து இறக்கிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா அந்த குற்றவாளிகளை காட்டுவாசிகள் வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அந்த காட்டுவாசிகள் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் விடுற அந்த தீவிரவாதிகளை சாப்பிட்டு தான் உயிர் வாழ்றாங்க. இப்படியே காலங்கள் போகுது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா குற்றவாளிகளை அந்த தீவுல கொண்டு போய் விடுறதை நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஜமீன்தார் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டுல மனுஷங்களை வேட்டையாடுற காட்டுவாசிகள் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவரோட நண்பர்களை கூட்டிட்டு கப்பல் மூலியமா அந்த தீவுக்கு போறாரு. அதுக்கப்புறமா அவங்க கொண்டு வந்த துப்பாக்கியை வச்சு அந்த காட்டுவாசிகள் ஒவ்வொருத்தவங்களையுமே கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதனால உயிருக்கு பயந்த அந்த எல்லா காட்டுவாசிகளுமே தப்பிச்சு அந்த தீவுல இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு வந்து சேர்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு லேடி டாய்லெட்டுக்காக காட்டுக்கு போகும்போது உடனே அந்த லேடியை அடிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை பாத்தீங்கன்னா சைக்கிள்ல வந்து ஒரு பையன் பாக்குறான். அதுக்கப்புறமா ஊர் மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை போய் சொல்லும் போது உடனே ஊர் மக்கள்லாம் மனுஷங்களை வேட்டையாடுற காட்டுவாசிகளை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே பிடிச்சி ஒரு மரத்துல கட்டி தீயை பத்த வச்சு எரிச்சிடுறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காட்டுவாசியில இருந்த ஒருத்தன் பாத்துக்க இருக்கான். உடனே காட்டுவாசி உடையெல்லாம் கழட்டி போட்டு அங்க இருந்து ஓடிடுறான். அதுக்கப்புறமா பசியில ஒரு இறைச்சி கடை முன்னாடி போய் இவன் பாத்துக்க இருக்கும்போது இதை பார்த்து இந்த ஓனரும் பார்க்க பாவமா இருக்கான்னு சொல்லிட்டு இவனை கூப்பிட்டு கடையில வேலை போட்டு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா அந்த கடையில வேலை பார்த்துட்டு இவனும் வாழ ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து இவங்கிட்ட தொடர்ச்சியா இறைச்சி வாங்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கும் இவனை பிடிச்சி போனனால இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு குழந்தையுமே பிறக்குது. ஆனா திடீர்னு இவரோட மனைவிக்கு உடம்பு சரியில்லாதனால அவங்க உயிர் பழைக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. கடைசியா மனைவியுமே இறந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பையனை நம்ம எப்படி பாத்துக்க போறாங்கன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு இருக்கும்போது இவருக்கும் அதே மாதிரி உடம்பு சரியில்லாம போகுது. இதனால ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணும்போது டாக்டர் சொல்றாரு, உங்க கண்ணுக்கு ஒரு பாதிப்பு வந்துருச்சு, உங்களுக்கு ரெட் கலர் மட்டும் தான் தெரியும், மத்ததெல்லாம் உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் தெரியும்னு சொல்லும்போது இதனால அப்பாவும் அவருக்கு வேற வேலை தெரியாதனால அவரோட பையனை எப்படி பாத்துக்க போறோம்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு அவரோட பையனை தூக்கிட்டு அந்த ஊரை விட்டே போகும்போது அப்பதான் ஒரு மனுஷங்களை வேட்டையாடின மாதிரி தன்னோட பையனுக்கும் வேட்டையாடி சாப்பாடு கொடுப்போம்னு சொல்லிட்டு அவருக்கு ரெட் கலர் தான் தெரியறதுனால அங்க ஒரு பொண்ணு ரெட் கலர் சாரி கட்டிட்டு வரும்போது உடனே அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா அப்பாவும் பையனும் அடிச்சு அந்த பொண்ணை வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.